ஹேங்க, பாக்கியலட்சுமி சீரியலில் கோபி சார் கேட்ட அப்பள குழம்பும் கருணக்கிழங்கு வறுவல் தாங்க இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துட்டு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, வெந்தயம், பூண்டு, கருவேப்பிலை, பெரிய வெங்காயம் ரெண்டு பொடி பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணி பொன்னிறம் ஆன பிறகு தக்காளி 2 பொடி பொடியாக கட் பண்ணி தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வணக்கிக்கோங்க. பச்சை வாசம் போன பிறகு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் ஆட் பண்ணி குழம்பு மிளகாய் தூள் வீட்டிலையே அரைச்சி வச்சுருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃபைனலாக புளி கரைசல் ஒரு எலுமிச்சம்பழ சைஸ் வச்சுருக்கேன், அதை நல்லா கரைச்சி அதையும் ஆட் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது பொரித்து வச்சுருந்த அப்பளத்தை ஆட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்பள புளிக்குழம்பு ரெடிங்க. அடுத்தது சேனக்கிழங்கு, அதாவது கருணக்கிழங்கு வறுவல் தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு கருணக்கிழங்கு கட் பண்ணி ஒரு தண்ணியில் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி கருணக்கிழங்கு வேக வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு வடை சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கடுகு, பெருஞ்சீரகம் அதாவது சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை ஆட் பண்ணி கட் பண்ணி வச்சு வேக வச்சுருந்த கருணக்கிழங்கு ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி தேவையான அளவு உப்பு, மிளகாய்த்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஆப்ஷனல் தாங்க தேங்காய் துருவல். எனக்கு தேங்காய் துருவல் போட்டால் ரொம்ப பிடிக்கும், அதனால் போட்டேங்க. ஃபைனலாக 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கருணக்கிழங்கும் ரெடிங்க. Thank you, bye.